சூர்யா.
இன்றைக்கான கேள்வி ஆக்சுவலாக எனக்கு சுற்றியுள்ள சூழல் லைக் ஹஸ்பண்ட், மனைவி, மக்கள், ஸோ சுற்றத்தார் யாரையுமே எனக்கு பிடிக்கல. அந்த அட்மாஸ்பியர் எனக்கு பிடிக்கல, அந்த ஊரே பிடிக்கல, அந்த ஸ்ட்ரீட்டே பிடிக்கல. அதே சமயத்தில் அந்த இடத்தை விட்டு வான்னு சொன்னீங்கன்னா என்னால் சுத்தமாக முடியாது. இப்போ இருக்கு இப்படி இருக்கும்போது எனக்கு என்ன தீர்வு இருக்குது அப்படின்ற மாதிரி கேட்டிருக்காங்க. பட் எனிவே எல்லாரும் சிம்பிளாக கண்டுபிடிச்சிட்டாங்க. It's very simple. ஆனால் கேள்வி கேட்கும்போது பாருங்களேன், இது ஆமாம் இல்லை, எவ்வளோ கஷ்டமான சுச்சுவேஷன், யாரையுமே பிடிக்காம ஆனால் வெளியவும் வர முடியாமல் அங்கேயே இருக்கிறதுனா என்ன கொடுமைடா சாமி அப்படிங்கிற மாதிரி தோணும். ஆனால் சிம்பிளாக யோசிச்சு பார்க்கும்போது நீங்கள் எல்லாம் அழகாக சொல்லிட்டீங்க, அட லூது பையில நீ வெறுக்கிற அதனால தானே உனக்கு பிடிக்கல. பிடிக்கலனால என்ன அர்த்தம்? It's a dislikes you have. இதே மனசு தானே பிடிக்கலங்குது, அந்த மனசை பிடிக்குதுன்னு சொல்ல வையேன். அது எப்படி பிடிக்காத விஷயத்தை பிடிக்குதுன்னு சொல்ல வைக்கணும்? ஏன் பிடிக்கல? ரிசர்ச் பண்ணு. எது உனக்கு பிடிக்குதோ அதுவாக அதை நீ மாற்ற நினைத்துக்கொள். அல்லது போவே இருக்கவே இருக்க நூறு ஞானங்கள் நம்ம வந்து சத்சங்கத்துல பேசிட்டு இருக்கோம். மனம் நினைத்தால், ஒரு கணம் நினைத்தால் உலகத்துல எவ்வளோ பெரிய விஷயத்தையும் சந்தோஷமா அனுபவிக்க முடியும்லாம் தெரியும்ல. அப்ப என்ன என்ன வேணா வரட்டும், ஸ்போர்ட்டிவா எடுத்துக்கோ, சேலஞ்சிங்காக எடுத்துக்கோ, டிஃபிகல்ட்டிஸை welcome பண்ணு. கேம்ஸ் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கணும்னா சேலஞ்ச் இருந்தானே கேம் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ஒரு கஷ்டம் வந்த உடனே இவனுக்கு கஷ்டப்படுத்துறாங்க, கஷ்டப்படுத்துறவன்ட்ட வாழ்னாதான்டா வாழ்க்கையில நீ வந்து நிறைய விஷயங்களை கற்றுக்கவே முடியும். எதுவுமே கஷ்டம் இல்லை, ஒரு பிரயோஜனம் இல்லைன்னா அங்கே ஒரு வேலைக்கு போகிறவங்க சொல்லுவாங்க, எனக்கு எந்த வேலையும் இருக்கக்கூடாது, ஃப்ரீயாக இருக்கணும். இப்போ அவன் வாழ்க்கையில முன்னேறவே மாட்டான். வேலைக்கு போகிற இடத்துல if you have lot of troubles in your ஒர்க்குன்னா you will keep on improving in yourself. ஒவ்வொரு தடைக்கல்லும் படிக்கல்னு சொல்கிற மாதிரி கஷ்டங்கள் தான் நம்மை மெருகேற்றுகின்றன. ஒரு ஞானப்பாதைக்கு எல்லாரும் வந்துட்டு இருக்கோம் அப்படின்னு சொன்னால் துன்பங்கள் தான் ஞானப்பாதைக்கு வரவழைக்கின்றன. துன்பங்களை சரிப்படுத்துறது, அதாவது ஹெல்ல ஹெவனா மாத்துறது. ஆ அப்படிதானே, கரெக்ட் தான். ஹெல்ல ஹெவனா மாத்துறது எப்படி அப்படிங்கிறது கண்ணன் கீதையில சொல்லிட்டான். அப்படி எனக்கு ஹெல்லா இருக்கு, நான் வந்து ஹெல்லை விட்டு வெளியவும் வர முடியாது, அப்போ ஓடு, ஹெல்ல ஹெவனா மாத்திடு, நரகத்தை சொர்க்கமா மாத்திடு அப்படின்னு அர்த்தம். சரியா? ஸோ நரகங்கிறது சொர்க்கங்கிறது உன் மனசு தானடா, பின்ன எதுக்கு தேவையில்லாம போட்டு வளர்த்திக்கிற என்ற இந்த ஞான விஷயங்கள் நம்முள் ஆழமாக பதிந்திருக்குமே ஆனால் என்ன பிரச்சனை வரப்போகுது? ஸோ ஒரு சூழல் உனக்கு கஷ்டத்தை கொடுக்கிறது, அது வரமா சாபமா? அதை விட வரம் வேற என்ன இருக்க முடியும்? இன்னொன்று நீங்க சொன்னீங்க, பயிற்சி களமாக எடுத்துக்கொள் அப்படின்னு சொல்லிட்டு. எந்த ஒரு விஷயத்தையும் நீ கற்றுக்கும் போது கஷ்டமா தானே இருந்தது. சைக்கிள் கற்றுக்கும் போது கஷ்டமா இல்லையா? கராத்தே கற்றுக்கும் போது கஷ்டமா இல்லையா? யோகா கற்றுக்கும் போது கஷ்டமா இல்லையா? உடம்பு ரப்பரா வளைக்கணும்னா சும்மாவா? ஜிம்னாஸ்டிக் கற்றுக்கும் போது கஷ்டமா இல்லையா? கஷ்டமா தான் இருக்கும், இருக்கட்டும். லேர்ன் டு லவ். அந்த கஷ்டங்களை இன்பமாக்கும் வழியை கற்றுக்கொள்ள முயற்சி செய். கஷ்டமாக இருக்கும்போது தான் அந்த கஷ்டத்தை போக்கும் வழியையே உன் மனம் சிந்திக்கின்றது. அன்பென்றால் என்னவென்றே புரிகிறது. அன்பின் அருமை உணர்த்தப்படுகின்றது.
அப்ப எல்லாமே வரம் தானே, உன்னை யார் அதை நெகட்டிவா பார்க்க சொன்னது? அதுலேயும் போதா குறைக்கும் உன்னால் அந்த இடத்துலேருந்து வரவே முடியாதுன்னு வேற சொல்லிட்டார். வர முடியலைன்னா சந்தோஷம். அப்போ இருக்கிற இடத்த சந்தோஷமா மாற்றி தானே ஆகணும். இப்போ ஞானத்தை கற்றுக்கிட்டு தானே ஆகணும். நான் வந்து வேற அட்மாஸ்பியருக்கு போயிடுறேன், கஷ்டமில்லாத அட்மாஸ்பியருக்கு அப்படின்னா அது சான்ஸே இல்லை. சரி பரவாயில்ல வச்சுக்கோ, கஷ்டம் கம்மியாக இருக்கிற அட்மாஸ்பியருக்கு போயிட்டு அப்படின்னு ஒரு ஆப்ஷன் கொடுக்கலாம். அந்த ஆப்ஷன் ஞானத்தை கொடுக்காது. ஆனால் நீ கஷ்டத்தை கஷ்டமான இடத்துலயே வாழ்றதுன்ற ஆப்ஷனை செலக்ட் பண்ணியிருக்கேல்ல, இது ஞானத்தையே கொடுத்துருமே. Difficulties can both make you as well as break you. மனம் ஒரு மனிதனை ஆனந்தமாகவும் வாழ வைக்கும், அழ வைக்கவும் செய்யும். ஸோ இந்த மிகப்பெரிய உண்மைகள் எப்போது விளங்கும் அப்படின்னு சொன்னா அந்த மாதிரி சூழல் தான் நமக்கு உணர்த்தும். அப்போ உண்மையில் நீ ஞானத்துடன் வாழ்வாயே ஆனால் உன்னை சுற்றியுள்ளவர்கள் உன்னை கண்டு அலற வேண்டும், உன் சுற்றியுள்ளவர்களை கண்டு நீ அலறக்கூடாது. மனோபலம் வாய்ந்தவன் நீ. ஞானத்தை, அதாவது ஞானம் என்னும் வாளால் எவ்வளோ பெரிய விஷயத்தையும் வந்து துவம்சம் பண்ணிடலான்னு சொல்லியிருக்காரு. அப்படிப்பட்ட வாள் வைத்திருப்பவன் நீ. அப்போ கலைகளுக்கெல்லாம் மிகப்பெரிய கலை ஞானக்கலை. அறுபத்தி நாலு கலையை நீ கற்று வச்சுக்கலாம். That's all waste. Skills எல்லாம் வந்து எதுக்கு? விளையாடுறதுக்கு யூஸ் ஆகும், ஓகே. பட் விளையாடுற சந்தோஷமா விளையாடுறதுக்கு யூஸ் ஆகணும்னா அந்த கலைக்கு ஞானக்கலை என்றல்லவா பெயர். அந்த ஞானக்கலையை கற்றுக்கிறதுக்கு உனக்கு என்ன கஷ்டம்? கீதையில கண்ணன் அழகாக சொல்லி கொடுத்துட்டான், புரிஞ்சுக்கோ. If you want to develop some other skills like art, மற்ற விஷயங்கள்லாம் கற்றுக்கணும்னா ரொம்ப கஷ்டம். பட் ஞானக்கலைன்றது ஜஸ்ட் புரிஞ்சுக்கிறது தானே. அதுதான் வெவ்வேறு ஆங்கிள் ஞானதேவர் செமையாக சொல்லிட்டாரு. ஜஸ்ட் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கோ, லைஃப்பை என்ஜாய் பண்ணு. சூட்சும புரியணுங்க. ஸோ ஆயிரம் தான் கொஷின் கேட்டாலும் ஒரே விஷயம் என்னவோ ஆன்சர், ஒரே ஆன்சர் தான் நம்ம திரும்ப திரும்ப சொல்லிட்டு இருக்கோம். பட் ஸ்டில் நமக்கு வந்து உள்ளே போகிறதுக்காக திரும்ப திரும்ப சொல்ல வேண்டியது இருக்குது அப்படின்னு தான் நினைக்கிறேன். நேற்று ஒருத்தர்கிட்ட பேசுகிறேன், அடிக்ஷனாக இருந்தேன்னா, டிஸ்லைக் பண்ணேன்னா வாழ்க்கை நரகமாக தான்டா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக ஒரு ஒன் ஹவர் பேசிட்டேன். அப்புறம் ஒரு நாலு நாள் கழிச்சு அவர் மறுபடியும் ஃபோன் பண்ணார். அவர் பேசும்போது ஈகோ அப்படின்னு ஒன்று ஒரு விஷயம் இருக்குது தெரியுமா அப்படின்னு ஆரம்பிச்சு, அதாவது நான் தான் பெரியவன் அப்படின்னு நினைப்போமே அதுவா அப்படின்னாரு. அது இருக்கட்டும், இப்போ இந்த கண்டிஷன்ஸ் லைக் இப்படி இப்படி இருந்தால் தான் சுகம், இப்படி இப்படி இருந்தால் தான் துக்கம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த விருப்பு வெறுப்பு அப்படின்னு சொன்னே டேஞ்சர் ஆஃப் அடிக்ஷன். அது யாருக்கு, யாரோட பிள்ளைங்க அப்படின்னா ஞானதேவர் சொல்றாரு ஈகோவோட பிள்ளைங்க அப்படின்னு சொல்றாரு. இப்போ ரூட் அதுதான், அந்த லைக்ஸ் அண்ட் டிஸ்லைக்ஸை தூக்குன்னு நான் முதல்ல சொன்னேன். ஆனால் அந்த ரைட்ஸ் அண்ட் டிஸ்லைக்ஸே ரூட் ஈகோ தான்டா. நீ ஏன் கண்டிஷன்ஸ் போடுற, நீ பெரிய ஆளாக்குமா, நீ இப்படி இப்படி இருந்தாதான் நீ வாழ்வியாமா அப்படின்னு சொல்லிட்டு கண்டிஷன் போடுறதுனால அலை அல்றது யாரு? கட்டுப்பாடுகளை விதித்து நம்மை நாமே சிறைப்படுத்தி நம்மை அளவைக்கும் அந்த அகங்காரத்தை தூர எறிய வேண்டும்.
அப்ப அன்பை வளர்க்க வேண்டும். அந்த ஈகோ தான்டா உன்னை வந்து டிஸ்டர்ப் பண்ணிட்டு இருக்கு அப்படின்னு சொன்னா புதுசா அப்படியே ஆமா ஐயோ செம்மையா இருக்குல்ல அப்படின்னு கேட்டாரு. அப்ப நான் புதுசா ஒன்றும் சொல்லல, ஒரே விஷயத்த நான் டிஃப்ரெண்ட் ஆங்கிள் பேசிட்டு இருக்கோம். கண்டிஷன்ஸ் தான் அடிக்ஷனு. அடிக்ஷனை தூக்கும் நேற்று சொன்னேன், ஆனா இன்னைக்கு சொல்றேன் அந்த கண்டிஷன் போட்டவனையே தூக்கிடு அப்படின்னு. அடிக்ஷன் அப்படி போகணும்னா அடிக்ஷன் போட்டவன், அதாவது conditions is nothing but addiction. எனக்கு குடிச்சாதான் நான் சந்தோஷமா இருப்பேன் அப்படின்னு ஒருத்தன் போட்டான்ல, அவன் தான் ஈகோ. இந்த கண்டிஷனே தூக்கிட்டேன்னா இப்போ அடிக்ஷன் தானா காணாம போயிடும் இல்லையா? So in this way we are discussing it every day with lots and lots of analysis about the Gita. கண்ணனே வந்து எழுநூறு ஸ்லோகம் சொல்லணுமா? ஏன் அதை ஒன்பதாயிரம் ஓவியங்களாக ஞானதேவர் வடிக்கணுமா அப்படின்னா அவசியம் இல்லை தான், ஆனாலும் வடிச்சாச்சு. சரி, இதுக்கு அப்புறமாவது நம்ம அதை ரியலைஸ் பண்ணிட்டு சந்தோஷமா இருக்கணும் இல்லை, இருக்க முடியல. எனிவே இந்த மாதிரி நாம் புரிந்து கொள்ள வேண்டும். சிம்பிளா சொல்றது என்னன்னா, திரும்ப திரும்ப நான் சொல்றது, துக்கம் என்பதே சொர்க்கம். துக்கம் தான் ஒருவனுக்கு, நரகம் தான் ஒருவனுக்கு சொர்க்கத்தை கொடுக்க முடியும். இது வந்து நமக்கு மாதிரி மந்தாதிகாரிகள் இதுதான் ரொம்ப எக்ஸ்போர்ட்ஸ் லைக் எந்த கஷ்டமும் இல்லாமல் ஞானத்துக்கு வர்றவங்க எல்லாம் வெரி ரேருங்க. கஷ்டம் உங்களுக்கு நல்வழியைத்தான் கொடுக்கும். இல்லைன்னா இந்த சத்சங்கத்தை கேட்கறதுக்கு ஆளே இருக்க மாட்டாங்க, சரியா? So therefore it is very easy. அதுவும் சத்சங்கத்துல கலந்துக்கிட்டு உண்மையை புலர்ந்துக்கிட்டு நான் நம்ம படிச்சு கூட தெரிஞ்சுக்கணும்னு அவசியம் இல்லை. ஆட்டோமேட்டிக்காக அவங்க சொல்லுவாங்க, புரிஞ்சுக்கிட்டா கேட்டாலே போதும், புரிஞ்சுக்கிட்டாலே போதும் அப்படிங்கிற மாதிரி இருக்கு. சிம்பிள் டெக்னிக் சொல்லி கொடுக்குறாங்க. கர்ம யோகம் பண்ற, நீ பண்றத நான் லைஃப் ஸ்டைலாக மாற்ற சொன்னேன். இந்த கல்யாணம் பண்ண வேணாம்னு சொன்னேன்னா, வேலைக்கு போக வேணாம்னு சொன்னேன்னா, பண்றதை பண்ற சர்வீஸ் தான் நினைச்சு பண்ண வேண்டியதானே, அன்புல பண்ண வேண்டியதானே, உன்னை யாரும் பணத்துக்காக பண்றேன்னு ரிசல்ட்ல லாக் ஆகி பண்ண சொன்னது. So like this we are telling lot of knowledges, but அது வந்து நம்ம ஆழ்மனம் வரைக்கும் போறதில்லை. லைக் மனமா சூல்லா கிளாஸ் இன்னைக்கு நேத்தா நம்ம வந்து பேசிட்டு இருக்கோம். அந்த யாரோ சொன்ன மாதிரி நெத்தி பொட்டில் துப்பாக்கியை வைத்து நீ அழு என்று சொன்னாலும் நான் அழமாட்டேன்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா நம்ம தான் ஜெயிக்க போறோம். உயிரைத்தானே எடுக்க முடியுமே தவிர சிரிக்கணுமா அழணுமா நான் தானே டிசைட் பண்ணணும். It's such a strong knowledge we have. ஆனாலும் இந்த சூழல் எனக்கு பிடிக்கல, ஆனாலும் என்னால் வெளியே வரவும் முடியாது, நான் என்ன பண்றேன் அப்படின்னு பதறிட்டு போயிட்டு கேட்டுட்டு இருக்கோம். ஒரு மண்ணாங்கட்டியும் இல்லைங்க. Life is so simple. வாழ நினைத்தால் வாழலாம், வழியா இல்லை பூமியில் ஒரு பாட்டு இருக்கு. நீங்க இங்க நான் வந்து என்ன சொல்றேன், வாழ நினைத்தால் வாழலாம், வழியா இல்லை உன் மனதில். மனசு இருக்குடா, மனசுதான்டா இந்த உலகமே. நீ வாழணும்னு நினைச்சா வாழ்வ, நீ அழணும்னு நினைக்கிற அழுற, அப்படிதான் கண்ணன் சொல்லி கொடுத்துருக்கான். அழணும்னு நினைச்சு அழுதுகிட்டு அழுகிறேனேன்னு கேட்டா அதுக்கு என்ன பண்றது? அதுக்கு பேர் அஞ்ஞானம்னு பேர் வச்சுக்கோங்கிறான், சரியா? இவன் தான் விரும்பி அழுகுறான், அழணும்னு நினைச்சு அழுகுறான், ஆனா அழுறேனேன்னு வேற என்கிட்ட வந்து சொல்றான். ஆனா லூசு பையிலே உனக்கு மந்திரக்கோலை கொடுத்தாச்சு, நீ சிரிக்கணும்னா சிரிச்சுக்கோ, அழணும்னா அழுதுக்கோன்னு. அப்போ உனக்கு சிரிக்கிறது தான் பிடிக்கும்னா அந்த மந்திரக்கோலை யூஸ் பண்ணி சிரிச்சுக்கோ. ஆஹா, நான் வந்து எனக்கு அழுறது பிடிக்காது, ஆனா நான் வந்து அழுவேன் அப்படிங்கிறது தான் இந்த கேள்வி. இந்த சூழல் எனக்கு பிடிக்காது, ஆனா விட்டு போக மாட்டேன் அப்படின்னு சொன்னா அப்படிதான் இருக்கு. அதுக்கு பேர் அஞ்ஞானம்னு சொல்லி வச்சிருக்காங்க. அந்த அஞ்ஞானத்தை நிவர்த்துறதுக்கு கீதையில பல வழிகளும் சொல்லப்பட்டிருக்கு.
புடிச்சிட்டு போவோம், ஒரு நாளைக்கு வெல்வோம். அவ்வளவுதான் என்னுடைய பதில்.